வணக்கம். Mahindra and Mahindra June futures பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம், ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. இதோட ட்ரெண்டை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். இன்றைக்கி கேண்டிலை செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா படி இது அப் ட்ரெண்டு அப்படின்னு காமிக்குது. சரி, இதுக்கு என்னென்னா ஒரு கண்டிஷன் என்னென்னா, இந்த இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற நிலைக்கு மேலே வர்த்தகமானால் ஆனால்தான் இந்த இது இந்த அப் ட்ரெண்ட் என்கிற இது சாத்தியம். அப்போ இதுக்கு மேலே வர்த்தகமானால் ஏற்றம் டார்கெட் வந்து மூவாயிரத்தி பத்தொம்போது. சரி, இதுக்கும் ஒரு ரிஸ்க்கு ரிவார்ட் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. அதாவது இதற்கும் கீழே வர்த்தகமானால் என்ன செய்வது அப்படின்னா, நான் சொன்னதை நம்பாதீங்க. நான் சொன்ன ஏற்றம் என்கிற வார்த்தையை நம்ப வேண்டாம். இது வந்து இறக்கம் வரும். இற இறங்கினால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இப்போ மேல்நிலையும் சொல்லிட்டேன், கீழ்நிலையும் சொல்லிட்டேன். இதற்கும் மேலே இதற்கும் கீழே இருக்கிறத பார்ப்போம். ஃபர்தர் லெவல் ஆன அப்பர் சைடு மூவாயிரத்தி பத்தொம்போதை தாண்டினால் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது என்ற பெரிய ஏற்றம் இருக்கும். ஆனால் தப்ப இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்பதமான சிக்னல்களை கொடுக்கலாம். அது ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். சரி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலை உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது என்ற மல்டிபிள் சப்போர்ட் நிலைகளை நோக்கி விழக்கூடும். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.